Indigo CEO கையெடுத்து கும்பிட்டு கதறல் ஏன் தெரியுமா? உங்க விமான பயணம் ரத்தானா தாமதமானா இந்த அதிர்ச்சியான உண்மை உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். அடுத்த 60 வினாடியில இண்டிகோல என்ன நடக்குதுன்னு முழுசா பாப்போம். இப்போ எல்லாரும் ஏதாவது ஒரு விமான பயணத்துக்காக காத்திருப்போம். ஆனா கடந்த ஒரு வாரமா இண்டிகோல நூற்றுக்கணக்கான விமான ரத்துகள், தாமதங்கள்னு பயணிகளுக்கு பயங்கரமான சிரமம். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? Indigo CEO Peter Elbers நேரா வந்து நாங்கள் உங்களை ஏமாற்றி விட்டோம்னு வெளிப்படையா ஒத்துக்கிட்டு மத்திய அமைச்சரிடம் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கார். நம்ப முடியல. அவருடைய விளக்கம் என்னன்னா, பெரிய செயல்பாட்டு தடங்கல்களால தான் இந்த குழப்பம். அதுக்காக ரத்தான விமானங்களுக்கான பணத்தை எந்த விசாரணையும் இல்லாம உடனடியா தர ஆரம்பிச்சிருக்காங்களாம். தினமும் பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம மும்பை விமான நிலையத்துல ஏற்கனவே கூட்டம் அதிகம். அங்கதான் இந்த விமான ரத்து மேலும் ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்திருக்கு. இதனால சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகமே நேர்ல வந்து ஆய்வும் பண்ணியிருக்கிறாங்க. அடடா, உணவு, குடிநீர், இருக்கை வசதின்னு எல்லா அடிப்படை வசதிகளையும் உடனடியா மேம்படுத்த உத்தரவு போட்டிருக்காங்க. ஏன்னா மக்கள் மணிக்கணக்கா காத்துட்டு இருக்காங்க. சிஐஎஸ்எஃப் அதிகாரிகளும் இப்போ பயணிகளுக்கு வழிகாட்டும் வேலையில இறங்கி இருக்காங்க. இது மும்பை மட்டுமில்ல, கொல்கத்தா விமான நிலையத்திலையும் இதே நிலைமை தான். சிஇஓவே மன்னிப்பு கேட்டது தமிழ்நாட்டுல பெரிய விவாதமா இருக்கு. ஒரு பெரிய நிறுவனம் இப்படி பேசுறது உண்மையிலேயே அரிதுதான். இப்போ அரசு, விமான நிலையம், இண்டிகோன்னு எல்லாரும் சேர்ந்து தான் இந்த நெருக்கடியை சரி செஞ்சிட்டு இருக்காங்க. நிலைமை சீக்கிரம் இயல்பு நிலைக்கு திரும்புமா, இல்லனா இன்னும் மோசமாகுமான்னு ஒரு பெரிய கவலை தொடர்ந்து இருக்கு. நீங்க இண்டிகோல சிக்கி தவிச்சிருக்கீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மன்னிப்பு போதுமா? உங்க கருத்தை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு இந்த செய்தியை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Indigo சிஇஓட கதறல் உங்களை தொட்டுச்சா?